18ஆம் தேதி கேரளா லாட்ரி கார்னியா 727 குழுக்கள். 17ஆம் தேதி பார்த்திங்கன்னா எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு நண்பா, நான் நினச்ச மாதிரி எதுவும் வரல. 18ஆம் தேதி பார்த்திங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டு 2 8, பி போர்டு 2 3, சி போர்டுக்கு 2 4 எடுத்திருக்கேன். 2 பார்த்தீங்கன்னா பி போர்டில் 1 வந்தாலும் 2, இந்த சி போர்டுக்கு 3 வந்தால் 2 4. ஸோ ஏ போர்டுக்கு வந்து 9 வந்தனால 2 4 8, பி போர்டுக்கு 2 3 8, 1 வந்து 0 வரணும். அந்த 0 வந்து பி போர்டு வரலன்னா சி போர்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். 0 2 4, 3 வந்து 4 2 4, பட் 0 வந்து 1 பேஸ் பண்ணி 0 சி போர்டுக்கு அடிக்கலான்னு. எனக்கு சிங்கிளாக சி போர்டுக்கு 4 காமிக்கிட்டு பி போர்டுக்கு 2 எடுத்துங்கன்னா 3 கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு உள்ள விட்டாவாக மாற்றி கூட வைக்க வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு 2 4, 2 4 வந்து சி போர்டு பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். B board C board. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பரை கொடுத்துருக்கேன் நண்பா. அந்த நம்பரை வந்து உங்கள் கணக்கு வருதான்னு பார்த்துட்டு வைங்க, இதை அப்படியே வைக்காதீங்க. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எப்படி வரும்ன்ட்டு நம்பர் நான் நிறையா மெத்தடு கொடுத்துருக்கேன். ஒரு 3-4 மெத்தட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மெத்தடில் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்று சி போர்டு வந்து 3 நாள், பி போர்டுக்கு 2, 34 24 வைக்கலாம். இல்லைன்னா 20 கூட அடிக்கலாம். பி போர்டு 2, சி போர்டு 4 இப்படி மாற்றி மாற்றி அடிக்கலாம், வாய்ப்பு இருக்குது நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று பிசிலேருந்து அப்படியே மாறும், இல்லைன்னா ஏசிலேருந்து அப்படியே மாற்றி வைக்கலாம். 4 நம்பரு கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இந்த 4 நம்பரும் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் வருங்க, அப்படியே வைக்க வேணாம். சி போர்டு 4 காமிக்குது, உங்கள் கணக்கில் என்ன வருதுன்னு பார்த்து எடுத்துங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.